பூத்துல சேர்ந்துருவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரீயா வந்து ஆம்புலன்ஸ்ல எடுத்துன்னு போயிட்டு பணத்தை விநியோகிக்கிறது. அதுக்கப்புறம் பல கட்சிகள் வந்து ஏற்கனவே பவர்ஃபுல்லா வந்து பினான்சியலா சவுண்டா இருக்கிற கட்சிகள் வந்து 1000 2000 வந்து வாக்காளர்களுக்கு கொடுத்து அந்த வாக்காளர்கள் வந்து தேர்தல் ஜனநாயகத்தையே வந்து கேலி கூத்தாக்குறது. அதுக்கப்புறம் வந்து தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தேர்தல் வைக்கிறாங்கன்னு சொன்னா அந்த தேதியில இருந்து 40 நாள் கழிச்சு 50 நாள் கழிச்சு ரிசல்ட். அதே மாதிரி நான் விவி பேடுன்னு சொல்லிட்டு அந்த வந்து ஒரு வாக்காளர் அந்த ரெசிப்ட் வர்றதை வந்து நீங்க மொத்தமா எண்ணம், சுப்ரீம் கோர்ட் உத்தரவு வந்து 10% எண்ணம் அப்படின்றது சொல்ற மாதிரி இருந்தா கூட மொத்தமா என்னதான் இந்த இவிஎம் மிஷின் மேலேயே நம்பிக்கை வரும். எந்தெந்த நாடுகள்லாம் வந்து இதை கண்டுபிடிச்சாங்களோ, எந்தெந்த நாடுகள்லாம் அதை கண்டுபிடிச்சி இது நம்மளுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த நாடுகள்லாம் பேலட் பேப்பர்லயே வந்து வாக்குகளை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. தேர்தல் நடந்தது பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங் 6 மணில இருந்து எண்றாங்க. ஆனா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா 1.5 மாசம் பெட்டி எடுத்து போய் பாக்ஸ்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் 1.5 மாசம் கழிச்சு வந்து அதை எண்ணி அதை சொல்ற வரைக்கும் மக்களோட மனநிலைமை என்ன இருக்கும்? ஒரு செல்போன் எப்படி நம்ம ஒரு நிறுவனம் கண்ட்ரோல் பண்ணுது, அது மாதிரி ஏன் அதுல வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ற கேள்விகளும் இங்க எழுப்பணும். அதே மாதிரி இந்த பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம தேர்தலில் வந்து பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் பிரகாரம் என்னென்ன வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்த உரிமைகளோ, தேர்தல் கமிஷன் ஒரு அதிகாரம் இல்லாத அமைப்பு போல வந்து செயல்படுது. நிறைய டிஸ்குவாலிபிகேஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் எவ்வளவு இருந்தும் போலீஸ் சர்டிபிகேட், அதாவது ரிசர்வ் தொகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதேதோ ஒரு கம்யூனிட்டியில இருந்து வாங்கிட்டு வந்து எஸ்சி சர்டிபிகேட்டை கொடுத்து பல மேயர்கள், பல எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து அதுல வந்து ஒரு போலி ஜாதி சான்றிதழ் எல்லாம் கொடுத்து வந்து அதை வந்து இந்த பதவியில வகிக்கிறாங்க. அதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லிக்கிறோம். அவங்களெல்லாம் உடனடியாக வெரிஃபை பண்றது மட்டும் இல்லாம ரிசல்ட் வந்த பிறகு கூட டிஸ்குவாலிபிகேஷன் பண்ணலாம் அப்படின்ற பவர் இருக்குது. உங்களுடைய அதிகாரத்தையும் பவரையும் முழுமையாக பயன்படுத்துங்க. ஏற்கனவே உங்களுக்கு வந்து அந்த கடைசி நேரத்தில் வந்து ஒரு இறப்பு நடந்து விட்டால் எப்படி வந்து ஒரு அந்த மரணத்தை எடுத்து எப்படி வந்து அடக்கம் செய்யறாங்களோ அது மாதிரி அந்த தேர்தல் நடந்து அந்த வாக்குப்பேட்டிகளை எடுத்துன்னு போயிட்டு அந்த வாக்காளர் அந்த வாக்கு எண்ணும் மையத்தில் சேர்த்தா போதும், இந்த தேர்தல் நடந்தா போதும் என்ற மனநிலைமையை மாத்திக்குங்க. அதனால உங்களை வந்து ஒரு நேர்மையான தேர்தல் ஆணையமா காமிக்கணும்னாக்கா உங்களுக்கு போதிய பலம் வேணும், போதிய அதிகாரம் வேணும். நீங்க டிஸ்குவாலிபிகேஷன்ல இமிடியேட்டா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கோம்.
சார், இப்ப போலியான சாதி சான்றிதழ் சொல்றீங்க, என்ன மேயரு, உங்களுக்கு தெரிஞ்ச விவரங்கள் சொல்லலாமே.
இல்ல, எனக்கு தெரிஞ்ச மேயர்ன்ற விஷயத்தை வந்து உங்க எல்லா ரிப்போர்ட்டருக்கும் தெரியும். ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள் எல்லாம் தொடர்ந்து அவங்க சர்ச்சுங்களுக்கு போயிட்டு அவங்க எல்லாமே வந்து எல்லாருமே வந்து அவங்கள வந்து சர்ச்சுக்கு டெய்லி போயிட்டு எல்லாமே பாப்டிசம் சர்டிபிகேட் வச்சிருக்காங்க. இது எல்லாம் தெரிஞ்சும் உங்களுக்கு வந்து எங்கள் ஜனநாயகத்தின் 4வது தூணான பத்திரிகை நீங்கள் முடிவெடுத்து விசாரணை செய்து கொள்ளுங்கள். நேரம் வரும்போது வெளியிடுவேன்.
விரைவில்.